Praise the Lord. அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே உங்களோடு கூட இந்த Heavenly Voice மூலமாய் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நான் மலேசியாவில் கேஎல்சிசி என்று சொல்லப்படுகிற ஒரு பார்க்கிலிருந்து உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. இந்த நாளில் இந்த இடத்தெல்லாம் காணும்படி கர்த்தர் ஒரு வாய்ப்பை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அதுக்கு காரணம் இந்த வேதம்தான். இந்த சத்தியத்தை நான் அறிந்து கொண்டேன். ஊழியத்திற்காக நான் வந்தேன். அதனால தான் நான் இந்த இடத்துலலாம் வந்து ஊழியத்தின் நிமித்தம் இந்த இடத்தெல்லாம் பார்க்க கர்த்தர் ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுத்தார். ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. எபிரெயர் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானா ஏற்படுகிறதில்லை. தேவன் தேவனுடைய ஊழியத்திற்கு ஒரு மனிதன் வருவதற்கு ஆரோனைப் போல அழைக்கப்படாவிட்டால் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் வர முடியாது. ஆண்டவர் அழைத்ததுனால தான் இந்த ஊழியத்திற்கு வர கர்த்தர் கிருபை செய்தார். மலேசியா வரைக்கும் வந்து ஊழியம் செய்வதற்கு எனக்கு என்ன இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. இந்த வேதத்தை நான் எடுத்தேன். இந்த சத்தியம் என்னை ஆசீர்வதித்து, இந்த சத்தியம் என்னை உயர்த்தி, இந்த சத்தியம் இந்த இடத்திற்கு என்னை கொண்டு வந்திருக்கிறது. ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த கனமான ஊழியத்திற்கு தானா ஒருவரும் வர முடியாது. அவர் ஏற்படுத்தினால் ஒழிய தான், அவர் ஏற்படுத்தினால தான் இந்த ஊழியத்துக்கு வர முடியும். அவர் ஏற்படுத்தினால தான் அந்த ஊழியத்துக்கு நான் வந்தேன். அதனால தான் இங்கெல்லாம் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஆகையினால கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஊழியத்திற்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியம் செய்யட்டும். நீங்கள் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய ஆரம்பிச்சா ஆரோனை போல ஒரு அழைக்கப்பட்ட ஊழியம் செய்வதற்கு உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை அழைக்கட்டும், கர்த்தர் உங்களை முன்குறிக்கட்டும், கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். நாம் ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த கனமான ஊழியத்திற்காக யாரெல்லாம் வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க மேல உம்முடைய கரத்தை வைங்க. இந்த கனமான ஊழியத்தை செய்வதற்கு உம்முடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை தகுதிப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஆரோனை போல அழைக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. அழைக்கப்பட்ட ஊழியக்காரனை ஆண்டவர் எங்கெங்கே எப்படி எப்படி கொண்டு போவேன்னு தெரியாத ஆண்டவர் வித்தியாசமாய் நடத்துவீர். நீர் அப்படியே நீ நடத்தும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த கனமான ஊழியத்துல நீங்க எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தும். உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. ராக்காலாமா துட்டாந்தாலாமா. அந்த வீடியோ பார்க்கிற பிள்ளைங்க உங்க ஊழியத்திற்காக தானாய் வராதபடி அழைக்கப்பட்டவர்களாய் வர கர்த்தர் உதவி செய்யும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.